ஆந்திரா மாநிலம் சாந்திபுரம் மாட்டு சந்தை. இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்கும். காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். இந்த வீடியோஸில் வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போகிறோம். நாட்டு மாடுங்க கம்மியான அளவு தான் வந்து இந்த சந்தைக்கு வரும். ஸோ ஹெச்எஃப் ஜெர்சி மாடுங்க தான் ஃபுல்லாக வரும். ஸோ அப்படியே இருக்கிற மாடுங்களை வந்து பார்ப்போம் வாங்க, எப்படி இருக்குது, என்ன விலை வந்து போகுதுன்னுட்டு. இல்லை, இது ரெண்டும் வந்து நல்லா இருக்குது பாருங்க. கன்றுங்க பொட்டை கன்று தான். ரெண்டும் வந்து ஜோடியாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, அப்படியே வேணா விசாரித்து பார்ப்போம். இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. மூணுமே நல்லா தான் இருக்குது. நல்லா வெள்ளை மூஞ்சி இது. மூணுமே வந்து நல்லா இருக்குது. வியாபாரம் பேசுகிறாங்க போலாங்க. இது எவ்வளோண்ணா? அது 22ஆ? இது 22, 22. ஸோ இது 22, இது 22. நல்லா லென்த்தில் இருக்கிற அளவுக்கு 22,000 சொல்லியிருக்காங்க. இதுவும் அவ்வளோவா? இல்லை, 23ஆ? இது 23ஆ? 23, 22. இது வந்து அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னுட்டு. இதான் வந்து பொட்டக்கண்ணு தான். நிறைய வந்திருக்குங்க இந்த வாரம் வந்து சாந்திபுரம் சந்தைக்கு வந்து இந்த மாதிரி கன்றுங்க. எவ்வளோ ஒரு ரேட்டு? 21. 21 சொல்கிறாங்க. அளவுக்கு மீடியமாக இருக்குது. பேசினா அதை கம்மி பண்ணி தருவாங்க, பேசி வாங்கணும். இப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஜோடி இருக்கக்கூடிய காளை கன்றுங்கெல்லாம் இருக்குங்க. நல்லா ஜோடி எருது. என்ன பல்லு வச்சிருக்குன்னு தெரியல. எவ்வளோ பல்லு? ரெண்டு பல்லு. ஏறு பழகிருக்கா? ஏறு பழகிருக்கா? ரெண்டு பல்லு தானா? நல்லா இருக்கு. பெரிய எருது. ஏருக்காக வேணா யூஸ் பண்ணலாம். எருது நல்லா இருக்கு. ரேட்டு
ఒకటే చెప్తా.
1 5, 1,05,000 விலை.
ஸோ பேசினா கம்மி பண்ணி தருவாங்க. நல்லா இருக்கு, ஆனால் பெரிய ஏறு தான் இருக்குது. வண்டிக்கு ஆகாது, ஏறு விவசாயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம், ஏருக்கு மட்டும். எல்லாம் வந்து ஜோடி மாடுங்க. எல்லாம் ரெண்டும் நல்லா தான் இருக்குது. அந்த விவசாயத்துக்காக வந்து யூஸ் பண்ணலாம். வரும் இந்த சந்தைக்கு இந்த மாதிரி வந்து ஏறு மாடுங்க, சின்ன சின்ன வளர்ப்பு கன்றுங்க இந்த மாதிரி. ஆனால் கம்மியான அளவு தான் வரும். வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்ப்போம். இன்னும் அந்த சைடு போனவங்களாம் இருக்குங்க மாடுங்க. முடிச்சுட்டாங்க. இதை வந்து வியாபாரம் ஜோடி காளை. அதை விட்டிங்களா இங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜோடி இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு பல்லு போட்டுச்சுன்னு தெரியல, நல்லா இருக்கு ஜோடி காளை தான். இதோ வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு அளவுக்கு வந்துருந்துச்சு இந்த வாரம் மட்டும் நாட்டு மாடுங்க. நாட்டு மாடுனா குந்தாரப்பள்ளி, அதை விட்டிங்களா கிளம்பலாம். இந்த சந்தை வந்து ட்ரை பண்ணலாம். இங்கெல்லாம் கம்மியான அளவு தான் வரும்.